வணக்கம் நண்பர்களே, நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, ஃபஸ்ட்டு நீங்கள் கூகுள் உள்ள போயிட்டு டென்த்து தமிழ்னு போட்டுக்கோங்க. அதுக்கு முன்னாடியே டென்த்துங்கிறதுக்கு முன்னாடியே ஒரு டிஎன் எழுதிக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு அந்த தமிழ்நாடுங்கிற ஒரு கிடைக்கும். அப்புறம் டிஎன் கொடுத்ததும் உள்ளே போயிருங்க. கீழே ஒரு தம் ஃபோட்டோ போட்டிருக்குல்ல ஆரஞ்சு கலரில், அதுதான் இப்போ நமக்கு தேவை. இது ப்ளே ஸ்டோர்லேயும் இருக்கும். நீங்கள் அதை இன்ஸ்டால் பண்ணி நீங்கள் தமிழ் ஃபுல்லாக நைன்த்து டென்த்து எல்லாமே இருக்குது, நீங்கள் பாருங்கள். Thank you friends.